அன்னபூர்ணா நிறுவனத்தை அவமதித்ததற்காக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தெரிவித்துள்ளார். GST குறித்து அன்னபூர்ணா நிறுவனர் மத்திய அமைச்சரிடம் கேள்வி கேட்டதற்கு மன்னிப்பு கோர வைத்தது போன்ற வீடியோ வெளியாகி இருந்தது. இதற்கு காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர் என்ன பெரிய குற்றம் செய்துவிட்டார், மன்னிப்பு கேட்பதற்கு உண்மையை பேசுவது ஒரு குற்றமா என காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அன்னபூர்ணா நிறுவனரை அவமதித்ததற்காக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அவர் என்ன பெரிய குற்றம் செய்துவிட்டார், மன்னிப்பு கேட்பதற்கு உண்மையை பேசுவது ஒரு குற்றமா என காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அன்னபூர்ண நிறுவனரை அவமதித்ததற்காக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அவர் என்ன பெரிய குற்றம் செய்துவிட்டார், மன்னிப்பு கேட்பதற்கு உண்மையை பேசுவது ஒரு குற்றமா என காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அன்னபூர்ண நிறுவனரை அவமதித்ததற்காக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவர் என்ன பெரிய குற்றம் செய்துவிட்டார், மன்னிப்பு கேட்பதற்கு உண்மையை பேசுவது ஒரு குற்றமா என காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை தெரிவித்துள்ளார்.